Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. என்னடா ஜோஷி கார்டனில் சமையல் வீடியோ வரதில்லைன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் பிஸி தான். அதுவும் இல்லாமல் உடம்பு ஒத்துழைக்க மாட்டுது எல்லா வேலையும் பார்க்கும்போது. ஸோ அதனால தான் என்னால் ஒண்டியாக வந்து வீடியோவும் எடுத்துகிட்டு சமையலும் செய்ய முடியல. ஸோ அந்த ஒரு ரீசன் தான். ஏன்னா அந்த நேரத்தில் இன்னொரு வேலையை பார்க்கலாமே அப்படின்றதுக்காக தான் என்னால் இதை தள்ளி போட்டிருக்கேன். அதே போல் மார்னிங்கில் ஹெவி பிஸியாக இருக்கிறதுனால மார்னிங் நம்ம செய்கிற வீடியோவை எடுக்க முடியல. அதே போல் ஈவினிங் செய்கிற வீடியோவும் எடுக்க முடியல. ஸோ மேக்ஸிமம் இனிமேல் ட்ரை பண்ணுறேன், சமைக்கும்போது வீடியோ எடுக்கிறேன். அதுக்காக டெய்லி சமைக்காமலாம் இல்லை, டெய்லி மூணு வேளை சமைச்சிட்டு தான் இருக்கோம், சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். என்னுடைய சப்ஸ்கிரைபர் தோழிகள் தோழர்கள் எல்லாருக்குமே இந்த சிக்கன் பிரியாணி சிம்பிளாக எப்படி செய்யலான்றதான் இதை போட்டுட்ருக்கேன். ஸோ இதை பார்த்தாலே தெரியும், நான் சொல்லணுன்ற அவசியமே இல்லை. இது ஜஸ்ட் வீட்டில் ச நம்ம சமைக்கிற சாப்பாட்டு அரிசி வச்சு தாங்க செய்கிறேன். இதுக்கு வந்து நான் வந்து பாஸ்மதி அரிசியோ இல்லை ச சீரக சம்பா அரிசியும் நான் போடலை. வீட்டில் இருக்க பொன்னி அரிசி போட்டு தான் இதை சமைச்சிருக்கேன். ஸோ என் சின்ன பொண்ணுக்கு பிரியாணினா அவ்வளோ விருப்பம். ஸோ அவளுக்கு சும்மாவே பிரியாணி செய்ய சொல்லுவாள், சண்டேனா சும்மா விடுவாளா? ஸோ அதனால தான் அவங்க அப்பா இன்றைக்கி ஒன் கேஜி சிக்கன் கொண்டு வந்தாங்க. அப்படியே ஒரு சிக்கன் பிரியாணியை சிம்பிளாக செஞ்சாச்சு. ஸோ அதை தான் உங்களுக்கு வீடியோவாக போடலான்னு நினச்சேன், அதை தாங்க இப்போ போட்டுட்ருக்கேன். நார்மலாக குழம்பு சாப்பாடு ரசம் குழம்பு தொட்டுக்க அது இதுன்னு செய்கிறது பெரிய ரிஸ்க்குன்னா இது ரொம்ப சிம்பிளான விஷயங்க. வச்சோமா செஞ்சோமா பத்து பதினஞ்சு நிமிஷம் மேக்ஸிமம், அதுக்கு மேலே டைமே எடுக்காதுங்க. சிம்பிளாக சூப்பராக நம்ம பிரியாணி செஞ்சோம். அதுவும் குக்கரில் செய்யும்போது வேறு லெவலுங்க. நம்ம வந்து தம்மில் செஞ்சால் கூட டைம் எடுக்கும். குக்கரில் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் சூப்பராக நம்ம பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுடலாம். ஸோ எங்கள் வீட்டில் செஞ்ச பிரியாணியுடைய அவுட்லுக்கை பார்க்குறீங்க. பிரியாணி ரெடி. மதியானம் சாப்பிடவும் நாங்கள் ரெடி ஆகிடுச்சோம். ஸோ நாங்கள் சிம்பிளான இந்த சிக்கன் பிரியாணியை சாப்பிட வந்துட்டோம். இன்றைக்கி சண்டே உங்கள் வீட்டில் என்ன சாப்பிட்டீங்கன்றதை நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சாரி சாரி இந்த புரட்டாசி மாதம் நிறைய பேர் சாப்பிட மாட்டீங்க. ஸோ அந்த தோழர்களுக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நாங்கள் கிறிஸ்டியன்றதுனால எங்களுக்கு புரட்டாசி கிடையாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான சிக்கன் பிரியாணியை பார்த்துட்டீங்க. நிறைய பேர் வீடியோஸை பார்க்குறீங்கப்பா. என்னுடைய ஜோஷி ஹெர்பல்ஸ் வீடியோவும் பார்க்குறீங்க, ஜோஷி கார்டனில் போடுற வீடியோஸை பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைபர் தான் ஏறவே மாட்டுறீங்க. ஸோ வியூஸும் லைக்ஸும் சப்ஸ்கிரைபர் தான் ஒரு யூடியூபருக்கு பூஸ்டப்பு. ஸோ நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணாதானே எனக்கு வந்து அடுத்த வீடியோ என்ன போடலான்ற ஒரு பூஸ்டப் வரும். ஸோ நான் போடுற வீடியோஸ்க்கு நீங்கள் கமெண்ட் பண்ணாதானே எனக்கு வந்து அது சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ உங்களுடைய கமெண்ட்டுக்காக நான் எதிர்பார்க்குறேன். அதே போல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னுடைய வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய ஜோஷி ஹெர்பல்ஸ்க்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இது வரைக்கும் ஜோஷி ஹெர்பல்ஸை ப்ராடக்ட் வாங்கின கஸ்டமர்ஸ் எல்லாருடைய ரிவ்யூக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ரொம்ப நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க. எனக்கு ஃபோனில் மட்டும் இல்லைங்க, வாட்ஸ்அப்லேயும் நேர்லேயும் கொடுக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Joshi கார்டனை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய்.